ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் Nasa வந்து வைக்கிங் டூ அப்படின்னு ஒரு Space வெசல் அனுப்பிச்சு. அது மார்ஸுக்கு முதல் தடவை தான் போச்சு. ஆனால் போன உடனே ஒரு அதிர்ச்சியான ஒரு புகைப்படத்தை அனுப்பிச்சு. அதை விஞ்ஞானிகளால் கூட நம்ப முடியல, அவ்வளோ பயங்கரமாக இருந்தது.
அந்த முகம் எப்படி இருக்குது நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்ணு இருக்குது, மூக்கு இருக்குது, வாய் இருக்குது, ஒரு ஏலியனோட முகம் மாதிரி இருக்குல்ல, அதாங்க. நீங்கள் நினைக்கிறது மாதிரி விஞ்ஞானிகள் அதை நம்பிட்டாங்கங்க. ஏன்னா அது உண்மையிலே அது ஏதோ ஒரு உண்மையான ஏதோ ஒரு ஏலியனோட ஃபோட்டோ மாதிரி இருந்துங்க. உண்மையிலே ஏலியனாக தான் அது இருக்கான்னு நம்பிட்டாங்க. இந்த நியூஸ் இப்போ உலகம் மொத்தமாக ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுங்க. ஊர் முழுக்க இந்த நியூஸை பற்றி தாங்க பேச்சு. நியூஸ் பேப்பர் முதல்ல எல்லா இடத்துலையும் பரவிட்டுங்க. Nasa இதோட விட்டுடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? அதாங்க இல்லை. திரும்பவும் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு ரெண்டாவது ஒரு செயற்கைக்கோள் அனுப்பிச்சுங்க. அது மார்ஸில் போய் ஒரு ஃபோ ஃபோட்டோ எடுத்துங்க. அதில் கிளியராக பார்க்கும்போது அது உண்மையிலே ஒரு மனுஷனோட ஃபோட்டோ இல்லைங்க, அது ஒரு அது வெறும் ஒரு பாறை தாங்க. வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, இதோட முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு போயிடாதீங்க. இனிதாங்க உண்மையான ட்விஸ்டே இருக்குது. Nasa அனுப்பிச்சு ரெண்டாவது செயற்கைக்கோள் அது போகும்போது இன்னொரு படம் எடுத்துங்க. அதாங்க இன்னொரு முகம். ஆனால் அந்த முகத்தை Nasa இன்னும் வெளியிடவே இல்லை. அது ஏன் மறைக்குதுன்னு யாருக்குமே தெரியல. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் கமெண்ட் பண்ண மட்டும் மறந்துடாதீங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.